ஒரே ஒரு டயட்ல BP, சுகர், கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்த முடியுமா? நம்ப முடியாத சாத்தியம்தான், ஆனால் கட்டுப்படுத்த முடியும். இன்று உங்களுக்காக ஒரே கல்லில் மூணு மாங்காய். இரத்த அழுத்தம், சர்க்கரை, கொலஸ்ட்ரால் இந்த மூன்று பிரச்சனைகளும் ஒரே சமயத்துல வந்தா என்ன செய்வது? மருந்துகள் மட்டும்தான் தீர்வா? இல்ல, சரியான உணவு முறையே ரகசியம். வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். பச்சை காய்கறிகள்ல நார் சத்து நிறைந்திருக்கு. கொலஸ்ட்ராலை முப்பது சதவீதம் வரை குறைக்க பச்சை கீரை, பீன்ஸ் சாப்பிடுங்க. நார் சத்து நிறைந்த இவை இரத்த குழாயில் கொழுப்பை தடுக்கும். தினமும் ஒரு கைப்பிடி காய்கறி உங்க சாலடோட சேர்த்து சாப்பிடலாம். அப்படி சாப்பிட்டீங்கன்னா உங்க எல்டிஎல் கொலஸ்ட்ரால் விரைவாக குறையும். இரண்டாவது பீன்ஸ், கொய்யாக்காய். இது லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் கொண்டது. இதை சாப்பிட்டால் சர்க்கரை நோயாளிகளுக்கு பாதிப்பு ஒன்றும் இல்லை. இன்சுலின் உணர்திறனை ஐம்பது சதவிகிதம் குறைக்கும். கொய்யாவில் உள்ள ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ் தான் இதனோட ரகசியம். தினமும் ஒரு கொய்யா இல்லைன்னா ஒரு பீன் சூப் சாப்பிட்டீங்கன்னா சர்க்கரை ஸ்பைக்குகளை தடுக்கும். பட்டர்நட் ஸ்குவாஷ், இதில் பொட்டாசியம் உள்ளது. இது பிபியை குறைக்கும். உப்பு சமநிலையை சரி செய்ய இவற்றில் உள்ள பொட்டாசியம் உதவும். ஒரு வாரத்தில் BP கணிசமாக குறையும். தினசரி ஒரு பட்டர்நட் ஸ்குவாஷை சாப்பிடுங்க. இந்த மூன்று உணவையும் இரண்டு வாரம் தொடர்ந்து சாப்பிடுங்க. உங்க சுகர், BP, கொலஸ்ட்ரால் மூன்றையும் ஒரேடியாக கண்ட்ரோல் செய்யலாம். உங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.